வணக்கம். பேர் அன்புக்கும் மரியாதைக்கும் உரிய குருநாதர் பாஸ்கரன் அவர்களுக்கும் மற்றும் ஏனைய யூடியூப் வாடிக்கையாளர்களுக்கும் இன்று ஒரு இந்த நன்னாளில் கடவுள் அருளால் எல்லோரும் நன்றாக இருப்போம் என்று கூறி என்னுடைய அனுபவத்தில் கிடைத்த எல்லா விஷயங்களையும் மக்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு எண்ணம். மேலும் நம் இளைஞர்கள் எதிர்காலத்தில் ஜோதிடம் என்றால் என்ன என்பதை தெரிந்து வைத்திருக்க வேண்டும் என்ற எண்ணமும். இவ்வாறு இருக்க எத்தனையோ தொழில்கள் செய்து அடியேன் வாழ்க்கையில் பல நன்மைகள், தீமைகள், துன்பங்கள் இருந்தாலும் இதை கற்றுணர்ந்த ஜோதிடரிடம் சென்று நான் கேட்கும் போதெல்லாம் சரியான முறையில், நான் கூறுவது இருபது வருடங்களுக்கு முன்பால், சரியான முறையில் எனக்கு யாரும் பதில் சொல்லவில்லை. அதனால் நாம் ஏன் இப்படி இருக்கின்றோம்? பொதுவாக எனக்கு எந்த ஒரு விஷயத்தையும் ஆராய்ந்து அதை யோசித்து திறம்பட செய்ய வேண்டும் என்ற எண்ணமும் ஆழ்ந்த சிந்தனையும் இருக்கும். பல தொழில்கள் பழகியுள்ளேன். இருப்பினும் எல்லோருடைய வாழ்க்கையிலும் ஒரு ஏற்றம் இறக்கம் இருக்கும். ஏன் இவ்வாறு இருக்கின்றது என்ற கேள்வி என் மனதில் எழுந்தது நண்பர்களே. அப்பொழுது பல ஜோதிடரிடம் சென்று நான் இந்த என்னுடைய ஜாதகத்தை காட்டி பல ஜோதிடர்களும் அவர்கள் சரியான என்னுடைய கேள்விக்கு பதில் கூறவில்லை. ஏன் இவ்வாறு ஒவ்வொரு ஜோதிடரும் ஒவ்வொரு பதிலை சொல்கின்றார்கள், யாரும் நம்முடைய கேள்விக்கு பதிலை சொல்லவில்லையே என்று தேடினேன், தேடிக்கொண்டே இருந்தேன். பதினைந்து வருடங்களுக்கு முன்பு குருநாதர் ஐயா பாஸ்கரன் ஜோதிட முறையை கற்றுத்தருவதாக அறிந்தேன். அவரிடம் சென்று பயின்றேன். அவரிடம் பயின்ற பிறகு நம் வாழ்க்கையில் நாம் எதை தேடினோம், எதற்காக வாழ்கிறோம், எது நமக்கு கிடைக்கும், எது நமக்கு கிடைக்காது, ஏன் இவ்வாறு நம்மளுக்கு எதிர்பார்த்தது கிடைக்கவில்லை என்று வருந்திக் கொண்டே இருந்த நான் அடியேன் தற்போது அந்த வருத்தத்திலிருந்து மீண்டு விட்டேன்.
ஏனென்றால் நாம் எல்லாவற்றிற்கும் இந்த மனம் ஆசைப்படும். இந்த மனம் என்பது யாராலும் அடக்க முடியாது, அதை நாம் அடக்க முடியாது. ஆனால் அதனை புரிந்து நாம் ஒரு வழியில் நல்ல வழியை க கண்டுபிடித்து செல்ல முடியும். அந்த பாதையை நான் ஜோதிடம் கற்ற பிறகுதான் என்னால் உணர முடிந்தது நண்பர்களே. அப்படி எனக்கு என்னுள் எழுந்த கேள்விகளை எல்லாம் நான் ஜோதிடம் கற்ற பிறகு அதை உணர்ந்து இப்பொழுது எனக்கு சுகர், பிரஷர் என்ற நோய் எல்லாம் இல்லை. ஆதலால் மனம் செம்மையாகிவிட்டது. நம் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை புரிந்து கொண்டேன். ஆதலால் எதை நினைத்தும் கவலைப்படு கவலை கவலைப்படுவதும் இல்லை நண்பர்களே. ஆதலால் எனக்கு ஒரு எப்பொழுதுமே எனக்கு யாருக்காக யாருக்காகவாவது பிறருக்காக நாம் வாழ வேண்டும். நாம் இருக்கும்போது யாருக்காகவாவது நாம் ஒரு நன்மையை செய்ய வேண்டும், பிறருக்காக வாழ்ந்து போக வேண்டும் என்ற எண்ணம் எப்பொழுதுமே சிறுவயதிலிருந்தே எனக்கு இருந்தது. அப்படி இருப்பதால் நேர்மையாக தொழில் செய்தேன் முப்பது வருடங்களாக. ஆனால் எனக்கு வயது கூட கூட அந்த தொழிலை செய்ய முடியவில்லை. இருப்பினும் நான் கற்ற கல்வி இந்த ஜோதிடத்தை எல்லோருக்கும் சேர்ப்பிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு இன்று உங்களுக்கு இந்த பதிவை போடுகிறேன். இளைஞர்களும் எதிர்காலத்தில் உள்ள ஜோதிடம் என்றால் என்ன என்பதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். ஜோதிடம் தெரிந்தவர்களும் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிந்தவர்களும் நிறைய பேர் இருப்பார்கள். அனைவரும் இப்பொழுது நான் கற்ற அதை உங்களுடன் பகிர்ந்து கொண்டு ஜோதிட பதிவுகளை போட, ஜோதிட பாடம் என்று பதிவுகளை போட உள்ளேன். அனைவரும் நான் போடும் பதிவை சப்ஸ்கிரைப் செய்து நீங்கள் அந்த பதிவுகளில் இருக்கும் விஷயங்களை ஒரு புஸ்தகங்கள் வாயிலாக எழுதி எல்லோரும் தெரிந்து கொள்ளுங்கள். இது ஒவ்வொருவருக்கும் கடவுளால் கொடுக்கப்பட்ட ஞானம், கல்வி. செல்வமும் அது போன்றுதான். கடவுள் நிறைய செல்வத்தை தருகின்றார் என்றால் அவன் பிறருக்கு அதை உதவ வேண்டும் என்பதற்காகவே அளவுக்கு அதிகமான செல்வத்தை தருகின்றார். அதே போன்றுதான் ஞானம், கல்வி. அல்ல அல்ல குறையாதது செல் கல்வி, அல்ல அல்ல குறையக்கூடிய செல்வம், அவ்வளவுதான் வித்தியாசம். ஆதலால் நான் எனக்கு கிடைத்த ஞானத்தை, இந்த ஜோதிட அனுபவத்தை, கற்ற கல்வியை எல்லோரும் பகிர்ந்து கொண்டு உங்களுக்கெல்லாம் சொல்லிக் கொடுப்பதில், அதை தெரிவிப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன்.
தயவு செய்து எல்லோரும் அது அடுத்த பதிவிலிருந்து ஜோதிடம் என்றால் என்ன என்று ஒவ்வொரு பதிவாக போட ஆயத்தமாக உள்ளேன். நண்பர்களே, சகோதரர்களே, எல்லோரும் கற்றுக்கொள்ளுங்கள். எல்லோரும் நன்றாக வாழ வேண்டும். எல்லோரும் எந்த பாதையை சென்றால் நாம் வெற்றியடைய முடியும் என்பதை தீர்மானிக்க வேண்டும். அவர்கள் அந்த பாதையில் சென்று இன்று நாட்டுக்கே பெருமை சேர்க்கும் வகையில் வாழ வேண்டும் என்பதே என்னுடைய எண்ணம். அது பிறருக்கு உதவ வேண்டும் என்ற என்னுடைய எண்ணம். இன்று ஜோதிட ரீதியாகவாவது கற்ற கல்வியை நமக்கு கடவுள் கொடுத்திருக்கின்றார். அதை அனைவரும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று நான் நினைத்து இந்த வீடியோ பதிவை உங்களுக்காக கொடுத்துள்ளேன். நாளை இருந்து உங்களுக்கு ஜோதிட பதிவு பாடம் ஒன்று என்ற முறையில் போட உள்ளேன். தெரிந்தவர்கள், தெரியாதவர்கள், இனி தெரிய வேண்டும் என்று ஆசைப்படுபவர்கள் எல்லோரும் தெரிந்து கொள்ளுங்கள். வாழ்க்கையை சிறப்பாக வாழுங்கள் என்று கூறி உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.